சாத்தான்குளம் அருகே திருடச் சென்ற இடத்தில் சிசிடிவி கேமராவின் முன்பு கொள்ளையர்கள் ஆடி பாடி மகிழ்ந்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே தனியார் பொறியியல் கல்லூரி அருகே மாதா கோயில் ஒன்று அமைந்துள்ளது. சாலையோரம் அமைந்த இந்த கெபியில் நாள்தோறும் அப்பகுதியைச் சேர்ந்த கிறிஸ்தவர்கள் வழிபட்டுச் செல்வது வழக்கம். இந்நிலையில் இன்று அதிகாலை 4 மணி அளவில் இளைஞர்கள் 3 பேர் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டனர். மதுபோதையில் கெபியின் உள்ளே சென்ற அவர்கள் சிசிடிவி கேமராவை பார்த்ததும் உற்சாகமடைந்தனர். வழக்கமாக திருடச் செல்பவர்கள் முதல் வேலையாக சிசிடிவி கேமராவை உடைத்தெறிவதுண்டு. ஆனால் எதற்கும் அசராத இந்த திருடர் குல திலகங்கள் நடனமாடினர்.
மல்ல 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 மருத மலை மலை மருத மலை சில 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 வெங்கல சில சில வெங்கல சில மல்ல மல்ல மல்ல.
இதனையடுத்து மாதா சிலை அருகில் பக்தர்கள் செலுத்திய காணிக்கையை திருடிச் சென்ற நிலையில் இதுகுறித்து சாத்தான்குளம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.